This video sponsored by buymote e-shopping.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. மனதின் நிலைகள் பற்றி நாம் தெரிஞ்சுக்க, உள்மனம் வெளிமனம் என்ற இரண்டு மனம் இருக்கிறது. இந்த வெளிமனம் நம்மளுடைய அன்றாட செயல்களில் துணை புரிகிறது. நாம் அன்றாட வாழ்க்கையில் நடைபெறுகின்ற செயல்களை சேமித்து வைக்கிறது. ஆனால் அது நீண்ட நாட்களுக்கு நிலைத்து இருக்காது. தனக்கு தேவையானது தவிர மற்றதை காலப்போக்கில் அது மறந்துவிடும். வெளிமனம் என்ற ஒன்று இருப்பதால் தான் நாம் நமது வாழ்க்கையில் நடந்த துக்கமான நிகழ்வுகளையும் அவமானங்களையும் மறந்து சகஜமாக வாழ முடிகிறது. இந்த உள்மனம் அப்படிங்கிறது ரொம்பவும் அபாரமான சக்தியை உடையது, பிரபஞ்சத்துடன் தொடர்புடையது. விபத்தினால் பழைய ஞாபகங்களை மறந்து போனாலும் பேசுகின்ற மொழி எழுதுவது போன்றவை மறக்காது அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. இந்த உள்மனதில் ஆற்றல் இத்தோடு நிற்கவில்லை. நம்முடைய எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டது. நமது உள்மனதை நமது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதன் மூலம் நாமும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியை உள்வாங்கிக் கொள்கிறோம். மேலும் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் உள்ள உள்மன சக்தியின் மூலம் பிறருடைய மனதிலும் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன், எனக்கு நல்லது எதுவும் அமையாது என்று ஆழ்மனத்தில் பதித்து வைத்திருக்கும் மனிதர்கள் துரதிர்ஷ்டசாலியாகவே கடைசி வரை இருந்து விடுகிறார். பலவீனமானவன், என்னால் இது முடியாது, எனக்கு ஆரோக்கியம் சரியில்லை என்று ஆழ்மன பதிவுகள் இயலாதவர்களையும் நோயாளிகளையும் கண்டிப்பாக உருவாக்கும். ஆழ்மனம் எதையும் மேல்மனம் தந்தபடியே எடுத்துக்கொள்கிறது. நூற்றுக்கணக்கான தகவல்களை மேல்மனம் தந்தபடி இருக்க அவற்றை ஆழ்மனம் மனதில் பதித்து கொண்டு புதுப்பித்து கொண்டும் இருக்கும். ஓரிரு எண்ணங்கள் தவறாக பலவீனமாக உள்ளே செல்வதில் பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. தொடர்ந்து அதேபோல் எண்ணங்கள் ஆழ்மனதில் பதிய ஆரம்பித்தால் அது பிரச்சனையாக மாறிவிடும். மேல்மனம் எடுத்து உள்ளே அனுப்பும் தகவல்களில் மிக கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். மேல்மனம் அனுப்பும் தகவல்கள் தொடர்ந்து பயம், பலவீனம், கவலை, தாழ்வு மனப்பான்மை கொண்ட எண்ணங்களாகவே இருந்தால் அவை பலப்பட்டு அப்படியே பதிவாகி அதை மெய்ப்பிக்கும் நிகழ்வுகளாக உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக வரும். அதற்கு எதிர்மாறாக தைரியம், வலிமை, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி, உற்சாகம் போன்ற தகவல்களாக மேல்மனம் உள்ளே தொடர்ந்து அனுப்பினால் அதுவும் அப்படியே உங்கள் நிஜ வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் என்பது நிதர்சன உண்மை. அப்படி நம்ம மனதில் நமக்கு நேர்மறையான எண்ணம் போகுதா அல்லது எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு தோன்றுதா அப்படிங்கிறத நம்ம அவ்வப்பொழுது நம்ம செக் பண்ணி நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அதன்படியே நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது பிரகாசமாக அமையும். எப்பொழுதுமே நம்ம நேர்மறை எண்ணங்களை நம்ம நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அது ஆழ்மனத்தில் சென்று விரைவாக அந்த செயலை நடத்தி கொடுக்கும். அதுதான் இதற்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ நம்ம முடிந்த வரைக்கும் மேல் மனதில் நல்லதையே நினைக்கும் பொழுது அதை நினைக்காமலே விட்டுவிட வேண்டும். அதாவது ஆழ் மனதில் வந்துட்டு அதுக்கு கொண்டு போகிற அளவுக்கு அடிக்கடி நம்ம அந்த நினைப்பை நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளும் கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கும் துன்பம் என்ற ஒன்று இருக்கவே இருக்காது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொண்டு சிறப்பாக வாழலாம். நன்றி.